Bigg Boss Tamil season eight பதினோராவது வாரத்துக்கான கடைசி நாள் ஓட்டிங்கோட மார்னிங் செஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலை நேரத்தில் எந்த மாதிரியான ஓட்டிங் டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட் பிளேஸை பொறுத்த வரைக்கும் நேற்று இருந்த மாதிரி ரஞ்சித் சார் தான் இன்னும் லாஸ்ட் பிளேஸில் இருக்கார். இருபத்தி நாலாயிரத்தி நூறு ஓட்டுகளுக்கு மேலே வாங்கியிருக்காரு, மூணு புள்ளி நாலு பர்சன்டேஜோட. அவருக்கு மேலே பத்தாவது இடத்துல ரயன் இருக்காரு. ரயனை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகள் வாங்கியிருக்காரு இப்போ வரைக்கும். பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் ஓட் ரேட் வாங்கியிருக்காரு. இவருக்கு மேலே ஒன்பதாவது இடத்துல வந்து மஞ்சரி இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி நானூறு ஓட்டுகளுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. அண்ட் பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் ஆறு பர்சன்டேஜ். மஞ்சரிக்கு மேலே பார்த்தோம்னா எட்டாவது இடத்துல பவித்ரா இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு ஓட்டுகளுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் ஆறு, இவங்களும் வந்து ஆறு பர்சன்டேஜ் தான். கரெக்டாக சொல்லணும்னா ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ். பவித்ராவுக்கு மேலே வந்து ஏழாவது இடத்துல நம்ம அனுஷிதா இருக்காங்க. அனுஷிதாவை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐயாயிரத்தி நானூறு ஓட்டுகளுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி மூணு பர்சன்டேஜ். நேற்றுக்கான எபிசோடில் வந்து என்னதான் அவங்க ரெண்டு பேரும் விளாட்னது வந்து ஒரு மாதிரி டர்ட்டி கேமாக இருந்தாலும் கூட அந்த பிளேயை பார்த்ததுக்கு அப்புறமா ஆடியன்ஸ் வந்து இவங்களுக்கான ஓட்டை வந்து அதிகப்படுத்திருக்காங்க. அதனால தான் நேற்றோட இன்னைக்கு வந்து ஓட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இவங்களுக்கு மேலே ஆறாவது இடத்துல தீபக் இருக்காங்க. தீபக்கை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு ஓட்டுகளுக்கு மேலே வாங்கியிருக்காரு. பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். தீபக்கை பொறுத்த வரைக்கும் ஓட்டிங்ல வந்து டிராப்பும் கிடையாது, ரைஸும் கிடையாது. நேற்று மாதிரியே வந்து ஸ்டேபிளாக மெயின்டைன் பண்றாரு. தீபக்கு மேலே வந்து அஞ்சாவது இடத்துல அருண். அருணை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூறு ஓட்டுகளுக்கு மேலே வாங்கியிருக்காரு. பர்சன்டேஜ் வந்து ஏழு புள்ளி நாலு பர்சன்டேஜ். அருணுக்கு மேலே வந்து ஜாக்லின் இருக்காங்க. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகளுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ். ஜாக்லினுக்கும் அருணுக்குமான ஓட்டு வந்து அவ்வளோ டிஃப்ரென்ஸ் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் தான். அது ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா ஜாக்லின் வந்து இந்த வாரத்தில் அருண் வந்து நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அருணுக்கும் ஜாக்லினுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து அவ்வளோ இல்லைங்கிறது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. மூணாவது இடத்துல பார்த்தோம்னா வழக்கம் போல சௌந்தர்யா தான். சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் எண்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு ஓட்டுகளுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ். மறுபடியும் ரெண்டாவது இடத்துல பார்த்தோம்னா ராணாவு தான் இருக்காரு. ராணா வந்து ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூறு ஓட்டுகளுக்கு மேலே வாங்கியிருக்காரு. பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு ரேட் வாங்கியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சீசன்ல ஒரு லட்சம் ஓட்டுகளை அன்அஃபிஷியலில் கடக்கிற மூணாவது கண்டஸ்டன்ட் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன், ரெண்டாவது சௌந்தர்யா வந்து ஒரு லட்சம் ஓட்டுகளை வந்து வாங்கியிருந்தாங்க போன வாரம். இப்போ வந்து ராணா வந்து வாங்கியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவருக்கு வந்து தன்னால் வந்து சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருச்சு. இதை அவர் வந்து சரியாக காப்பாற்றி கொண்டு போனாலே போதும், அவருக்கு வந்து டாப் ஃபைவ்ல ஒரு நல்ல இடம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இவர் வாயை வச்சு கெடுக்காம இருந்தாலே போதுங்கிற மாதிரி நேற்று தான் சொன்னேன். ஆனால் நேற்று எபிசோடை பொறுத்த வரைக்கும் நான் பக்கத்தில் கமெண்ட்ரி பண்ணுறேங்கிற பேரில் எல்லாரையும் போட்டு இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தாரு, இன்க்ளூடிங் ஆடியன்ஸ் ஆடியன்ஸையும் சேர்த்து. இதை ஓரமாக கூப்பிட்டு போய் விஷால் வந்து தெல்ல தெளிவாக வந்து இங்கே பாரு, நான் விளாடும் போது இரிட்டேட் ஆகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், வெளியேந்து பார்க்கும் போதும் இரிட்டேட்டாக இருக்குது, அது ஆடியன்ஸ்க்கும் அப்படி தான் இருக்கும், தயவு செஞ்சு நீயே உனக்கு எடுத்துக்காதங்கிற மாதிரி சின்ன குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்லியும் கூட அவர் வந்து கேட்கல.
எனக்கு என்னமோ இவர் வந்து சொந்த செலவில் சூனியம் வச்சுக்க போறாருன்னு தான் எனக்கு வந்து தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பிளேஸை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி இரநூறு ஓட்டுகளுக்கு மேலே வாங்கியிருக்காரு. பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். ஸோ காலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஓட்டிங் வந்து இப்படி தான் போயிட்டு இருக்கு. முத்துக்குமரனுக்கான ஓட் வந்து கொஞ்சம் வந்து வேகம் வந்து குறைஞ்சிருக்கிற மாதிரி வந்து இருக்கு. மேபி இன்னைக்கு ஈவினிங் வந்து ஹை ஆகுதாங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ thanks for வாட்சிங் கைஸ், பாய்.